இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான்கு ஆண்டுகள் முடிந்திருக்கிறது எப்பொழுதுமே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபீசர் ரிட்டையர் ஆகுறதுக்கு முன்னாடி இந்த பிரிவு உபச்சார விழான்னு ஒரு விழா வைப்பாங்க நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் ரிட்டையர் ஆக போறார் அதனால அவரே பிரிவு உபச்சார விழாவாக இன்னைக்கு ஜெர்மனிக்கும் லண்டனுக்கும் போயிருக்கார் அவரே ஒரு பார்ட்டி அடிச்சுட்டு போயிருக்கிறார் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல ரிட்டையர்மெண்ட் அவர் எப்படி ஆவாங்களோ அதே ஜெர்மனிக்கு ஒரு பக்கம் லண்டனுக்கு ஒரு பக்கம் இதை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதி யாராவது எடுத்து படிச்சீங்கன்னா நேரம் இருக்கு உங்களுடைய கடுமையான பணிக்கிடையில நேரம் இருக்குன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி படிச்சு பாருங்க நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ஒரு ஆண்டு கோயிலை புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குவோம் தேர்தல் வாக்குறுதி நான்கு நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்க வேண்டும் கோவில் புனரமைப்புக்காக மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செலவு செய்திருப்பது நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நான்கு நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்க வேண்டும்

அவரே எல்லாம் செஞ்ச மாதிரி இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆயராவது கோயில் கும்பாபிஷேகம் பண்ண பாருங்க ஆயராவது இதை யாரும் நம்ப போவது கிடையாது ஆட்சி ஒரு ஒரு சாட்சி சின்ன கிருமை இல்லாம கடைசியா வந்து போட்டோவுக்கு நிற்பது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய நான்கு ஆண்டு கால சாதனையாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஒரு மேடையில் திராவிட கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறார்

அதே மேடையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்பு வீரமணி பேசுறார் அவர் சொல்றாரு சனாதன தர்மம் ஒன்றுதான் இந்து தர்மம் ஒன்றுதான் அது அவர் கேட்கிறார் கேட்ட பிறகு அதே மேடையில் உதயநிதி ஸ்டாலின் மைக் எடுத்து சனாதன தர்மத்தை பொறுத்தவரை டெங்கு போல கொசுவை போல ஒழித்து கட்ட வேண்டும் இதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது ஏன்னா நம்முடைய சொந்தங்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா அஞ்சாவது வருஷம் நம்ம கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துடும் எனக்கு வந்துடும் உங்களுக்கு வந்துடும் நாலு வருஷம் மோசமான ஆட்சியா இருக்கு அந்த வருஷம் கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துடும் ஆனால் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் அண்ணன் தசரதன் அவர்கள் அண்ணன் கிஷோர் அவர்கள் எல்லோருமே நமக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இந்த மேடை போட்டு ஏன்னா அடுத்த ஆண்டு நமக்கு வாய்ப்பு இல்லைங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல தேர்தல் முடிந்திருக்கும் இதை ஞாபகப்படுத்துகின்றோம் இதெல்லாம் பேசலாம் இதெல்லாம் பேசலாம் டி ஆர் போன்றவர்கள் எத்தனை கோவிலினுடைய சிலையை உடைச்சேன் எத்தனை கோவிலை உடைத்தேன் என்பதில் மார்த்தட்டி கொண்டார் எனக்கு சமீபத்தில் பேப்பர்ல ஒரு செய்தி பார்த்துங்க பெரம்பலூர்ல குளத்தூர் என்கின்ற பகுதியில் சுந்தரமூர்த்தி ஐயனார் கோவில்ல ஒரு திமுக காரர் காலையில் உண்டி எடுத்துட்டு உண்டியல் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு மக்கள்லாம் ஓடி போய் பிடிக்கிறாங்க என்னையா கோயில் உண்டியலை தூக்கிட்டு போறேன் அவர் பேர் வந்து துறை வேந்தன் அவர் சொல்லி இல்லைங்க உண்டி என்னோட தாங்க என்னோட தாங்க உண்டியல் அப்படிங்கிறார் ஏங்க கோயில் இருக்கனால அரலைத்துறை கோயில் நினச்சி நாங்கள்லாம் காசு போட்டுட்டு இருக்கோம் அது அரலைத்துறை கோயில் இல்லைங்க எங்க கோயில் தான் நான் தான் உண்டியல் வச்சேன் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதுமே எதற்காக அறநிலைத்துறை தணிக்கைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்வது கிடையாது அறநிலைத்துறைக்கு தணிக்கை கிடையாது நம்முடைய மத்திய அரசனுடைய தலைமை கணக்கு தணிக்கையாளர் பார்த்தீங்கன்னா எல்லார்த்தையும் தணிக்கை பண்ணுவாங்க தமிழ்நாட்டினுடைய கோவில் மட்டும் அனுமதி கொடுக்கல ஒரே ஒரு உதாரணம் நம்முடைய பெரம்பலூர் மாவட்டத்தில் கொளத்தூர்ல அந்த கோயிலுக்கு வெளியே வச்ச உண்டியலே தனிப்பட்ட முறையில் ஒரு திமுக காரங்க கோயிலுக்கு வெளியே உண்டியல் வச்சு வசூல் பண்ணி கொண்டிருக்கின்றார் இது ஒன்னே ஒண்ணு மக்கள் பிடிச்சாங்க எத்தனை கோவில்ல நீங்கள் நானும் போய் காசு போடுறோம் அந்த உண்டிகளை யார் உடைக்கிறாங்க யார் அதை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது எதற்காக இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றால் நாம் இதை உணர்ந்து கொள்ளணுங்க ஒரு இந்து சொந்தங்களாக எல்லாம் இணைந்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் வந்தால் மட்டும்தான் இந்த மதத்திற்கும் மதத்தை வழிபடுவர்களுக்கும் சரியான முறையில பாதுகாப்பு கிடைக்கும் ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடக்கூடாது என்பதற்காக எத்தனை கிடுக்குப்படி போட்டாங்கன்னு யோசிச்சு பாரு பிள்ளையார் செய்யற இடத்துல பிரச்சனை பிள்ளையார் செஞ்சா விற்கிற இடத்துல பிரச்சனை பிள்ளையார் ஒருவேளை விற்கிற இடத்துல வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா வீட்டுல பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவ்வளவு பிரச்சனை நடந்த பொழுது உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு போட்டோ போடுறாரு கையில் பிள்ளையார பிடிச்சிட்டு இருக்காரு அது தீகா காரங்களா கேட்கறாங்க எப்படி உதயநிதி ஸ்டாலின் பிள்ளையார கையில் பிடிக்கலாம் அந்த உதயநிதி ஸ்டாலின் என்ன கொடுத்தாருன்னு இல்லை வீட்டில் ஒரு பொம்மை கொடுத்தாங்க அதனால வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த போட்டோ தான் ட்விட்டரில் வந்துச்சு ஸோ அடிப்படையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பம் என்பது ஒரு மதத்திற்கு எதிராக தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் இது எப்படின்னா துர்காமா பார்த்தீங்கன்னா அப்பப்ப கோயிலுக்கு போய் ஒரு போட்டோ எடுத்து அவங்க நம்ம குடும்பத்து மேல வர நமக்கு தான் எமோஷனல் இருக்கேன் தமிழ்நாட்டு மக்கள் நம்ம எல்லோருமே ரொம்ப நல்லவங்களா இருக்கிறனால நம்ம இதயத்துல தான் யோசிப்போம் மூலையில யாருமே யோசிக்க மாட்டாங்க நம்ம நல்லவங்க நல்லவங்க இதயத்தில் யோசிப்பாங்க என்னடா துர்காமாவே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்ப அவங்க இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி கரெக்டா மாச மாசம் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு போட்டோ போட்டுருவாங்க எங்க குடும்பம் வந்து கடவுளுக்கு எதிரான குடும்பம் கிடையாது நாங்க கடவுளுக்கு ஆதரவான குடும்பம் திமுகவுக்கு எதிராக பிரச்சனை அதிகரிக்கும் பொழுது அண்ணன் சேகர்பாபுடைய தாடியும் அதிகரிக்கும் நல்லா ஒத்துப்பார் திடீர்னு அப்படியே தாடி வச்சுட்டு வருவார் அப்படின்னா திமுக மேல மக்கள் கோபமா இருக்காங்க அர்த்தம் சேகர்பாபு அவர்களுடைய தாடி பெருசாக இருந்துச்சுன்னா மக்கள் திமுக மேல கோபத்தில் இருக்கிறாங்க உடனே சபரிமலை கலையும் போயிடுவார் இது எல்லாம் இந்த பம்மாத்திர வேலை இந்த ஏமாத்திர வேலையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க தமிழர்கள் நாம் நல்லவர்களாக இருப்பதுதான் நமக்கு பிரச்சனை நம்ம நல்லவர்களாக இருக்கிறது தான் திமுகவுக்கு சாதகமாக இருக்கு வாக்கு செலுத்தும் பொழுது மட்டுமே போய் தொலைங்கடா போனா போங்கடா தப்பு ஓட்டு போட்டு திரும்ப வந்தோம் சில நேரத்தில் இந்த முறை நாம் அந்த தவறை செய்யாமல் ஒரு மதத்திற்கு எதிராக ஒரு அரசு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பதை கண்டித்து நீங்க ஓட்டு போடும் போது ஒரு பத்து விஷயத்தை யோசிச்சுதான் ஓட்டு முதலாவதாக இதை யோசித்துக் கொள்ளுங்கள் என்பதை தான் அன்போடு வேண்டும் கல்வி வேலை வாய்ப்பு பெண்களுக்கான பாதுகாப்பு எல்லாம் முக்கியம் அதில் இதுவும் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள் அன்பு சொந்தங்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசு ஐயப்பனுக்கு விழா எடுக்கிறாங்க ஆச்சரியத்தை பாருங்க தமிழ்நாட்டில் போன ஆண்டு ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக அரசு முருகருக்கு விழா எடுத்தாங்க பழனியில் அகில உலக முருகர் மாநாடு பழனியலை நடத்தினது யாருங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி ஆனா எப்படி ஸ்டாலின் ஐயா எவ்வளவு விவரமானவர்னா அந்த மேடைக்கு போனா பிரச்சனையா கூட மேடைக்கே போகல சென்னையில் இருந்து முதல் நாள் வீடியோ கான்பரன்ஸ்ல நேரடியாக தொலை தூரத்தில் இருந்து நேரடியா வீசியில வந்து அப்படியே மக்களுக்கு பார்த்து பேசிட்டார் இரண்டாவது நாள் உதயநிதி ஸ்டாலின் அவரு வீடியோ கான்பரன்ஸ்ல வர்றார் சேகர்பாபு மட்டும் தாடியை பெருசா வளர்த்துக்கிட்டு சில சாமிகள்லாம் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு முருகரை திமுக மட்டும்தான் காப்பாற்று ரெண்டு நாள் நாடகம் போட்டான் அப்ப இந்து முன்னணி எதுக்கு இருக்கணும் தமிழ்நாட்டில் திமுக முருகரை மாநாடு போட்டா அந்த மாநாட்டில் மொத்தமாவே அரங்கத்துக்குள்ள ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்து அதே இந்து முன்னணி நாங்கள் முருகரை காப்பாற்றுகின்றோம் முருகருக்காக நிற்கின்றோம் என்று சொல்லும் பொழுது ஏழரை லட்சம் பேர் மதுரைக்கு வர்றாங்க ஒரே நாள் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி நாம செய்யற வேலைய அவன் எடுத்து அதை அப்படியே அதுக்கு லைட்டா பவுடர் கவுடர் போட்டு லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு எப்படி மறுபடியும் அவன் பண்றாங்க நல்லா நீங்க பாத்து அந்த மாநாட்டில் இருபத்தி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க ஆச்சரியங்க இருபத்தி ஒரு தீர்மானம் அதுல எட்டாவது தீர்மானம் என்னன்னா இந்து அறநிலைத்துறை கோவில்கள் தமிழ்நாட்டில் எங்க இருக்கோ அங்கே திமுக அரசு ஸ்கூல்ல காலேஜில் படிக்கிற குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து கந்த சஷ்டி பாராயணத்தை படிக்க வைப்போம் எட்டாவது தீர்மானம் பழனியில திராவிட முன்னேற்ற கழக அரசு முருகர் மாநாட்டில் போட்ட தீர்மானம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு இன்னைக்கு ஒரு ஆண்டு முழுமையாக முடிந்திருக்கிறது இது ஒரு ஆண்டுல ஏதாவது ஒரு அறநிலைத்துறை கோவிலில் யாராவது ஒரு குழந்தைய திமுக அரசு கோயிலுக்குள்ள கூட்டி வந்து நீங்க கந்த சஷ்டி கவச பாராயணம் பாடுங்கன்னு ஒரு குழந்தை படுதாங்க கிடையாது போய் போய் கோபம் அதிகரிச்ச உடனே நீங்க எதை கேட்டா சந்தோஷப்படுவீங்களோ அதை சொல்வது திமுக வாடிக்கை ஓ இந்து விரோத அரசா மாறிடுச்சு மக்களுக்கு கோபம் வந்துருச்சு அவங்க என்ன சொன்னா சந்தோஷப்படுவாங்களோ சும்மா சொல்லிட்டு போயிடலாம் யாரு கேட்க போறா தேர்தல் அறிக்கையில வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கோவில் புனரமைத்து கொடுப்போம் யாரு கேட்பாங்க நான்கு ஆண்டுகள்ல நாலாயிரம் ரூபாய் செலவு செய்திருக்கணும் நூத்தி ஐம்பத்தி கோடி ரூபாய் தான் செலவு செய்து யார் கேட்க போறா அதனால இந்த ஒரு ஆண்டு காலம் முழுவதுமே தேர்தல் வருவதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக அரசு இது போன்ற கவர்ச்சிகரமான பல விஷயங்களை சொல்ல போறாங்க நீங்கள் அதை நம்ப கூடாது என்பதற்காக முதல்லே இப்பவே உங்களுக்கு சொல்லிட்டேன் தயவு செஞ்சு நீங்க அதை நம்பாது நம்ம காவல்துறை இங்க இருக்கிற எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாமே நியாயமான முறையில காவல்துறை நண்பர்கள் மீது நமக்கு இருக்கக்கூடிய சிறு கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்துறாங்க ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிள் ஒரு அதிகாரி ஆபிசர்லாம் இருக்கிறாங்க அவங்களாம் உண்மையாலுமே பாவாங்க ஐயா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய டிஜிபியா ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்காங்க இருக்காங்க டிஜிபி டிஜிபியா பொறுப்பு ஏப்பறதை பொறுப்பு டிஜிபியா பொறுப்பேற்பறதை பாத்துக்கிங்களா டிஜிபி பொறுப்பேற்றார் இப்படித்தான் பத்திரிக்கை என்பது பேப்பர் எழுதுவாங்க பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றார்னு ஏங்காச்சும் பாத்துக்கிங்களா தமிழ்நாட்டுல அந்த அலங்கோலத்தை இன்று நிறைவேற்றி இருக்கின்றார் எதற்கு சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டயர் ஆயிட்டார் இன்னைக்கு ரிடையர் ஆகுறாரு ரிட்டயர் ஆகுற அன்னைக்கு புது டிஜிபி பொறுப்பேற்கணும் சங்கர் ஜிவால் அவர் ரிட்டையர் ஆனா அதன் பிறகு சீனியாரிட்டியில ஆறு பேர் இருக்கிறாங்க ஆறு பேர் ஆறு பேர்ல முதல் மூன்றுல ஒருத்தர் பொறுப்பேற்கும் உடனே முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இந்திய அரசு உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு ஆறு மாசம் இருக்கிறப்பவே அந்த லிஸ்ட் யூபிஎஸ்சி அனுப்புங்க மூன்று பேரை தயார் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம் மூன்றுல ஒன்னு நீங்க போடுங்க ஆறு மாதமாக ஒரு பெயரையும் கூட அனுப்பல முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இவங்களா சீனியாரிட்டி நம்பர் ஒன் சீமா அகர்வால் ரைட் இவங்க நம்ம ஆட்சிக்கு எதிராக இருப்பாங்க தூக்கு நம்பர் டூ தூக்கு நம்பர் த்ரீ தூக்கு நம்பர் ஃபோர் தூக்கு நம்பர் ஃபைவ் தூக்கு நம்பர் சிக்ஸ் தூக்கு இந்தியாவில் எங்கேயுமே தனியாக இல்லைங்க நம்பர் செவன் தூக்கு நம்பர் எயிட் தூக்கு ஒன்பதாவதாக ஒன்பதாவதாக சீனியாரிட்டியில் யார் இருக்காங்களோ அவருக்கு நீங்க டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்க முடியாது முதலமைச்சர் என்ன பண்றாரு பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்ன்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார் அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை எப்படி விளங்கும் எப்படி வழங்கும் எப்படி வழங்கு நீங்களே சொல்லுங்க காவல்துறையை பொறுத்தவரை சீனியாரிட்டி அதிகாரிகள் மீது மரியாதை இருக்கணும் காவல்துறையை பொறுத்தவரை உயர் அதிகாரியின் மீது கீழ இருக்கக்கூடிய அதிகாரிக்கு மரியாதை இருக்கும் அவர் சொன்னாருன்னா அவர் கேட்பாரு காவல்துறையினுடைய முதல் ஒன் எட்டு அதிகாரிகளை டிஜிபி என்கின்ற அந்தஸ்து ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் கோபம் கிடையாது ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க காலையில எட்டு பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு போகல பத்திரிகை அந்த பொறுப்பு ஏற்க கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல் எட்டு அதிகாரிகள் போகவே இல்லை எப்படி காவல்துறை விளங்கும் எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க அவர்களுக்குள்ளே கட்சி சண்டை கோஷ்டி போசல் அவர்களுக்குள்ளே திமுக இந்த கட்சி அந்த கட்சியின் குரூப் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும் காவல்துறையை பொறுத்தவரை கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க பாவம் ஆனா மேலே இருந்து சரியான முறையில் யாருமே அவங்க எதுவுமே பேசுறது இல்லை அதனால அவங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும் அருமை சொந்தங்களே தான் இதை ஆச்சரியம் என்னன்னா இன்னைக்கு காலையில இருந்து எந்த ஒரு அரசியல் கட்சியை இதை பத்தி பேசவே நானும் பத்திரிக்கை என்பதை பார்க்கலீங்க சரி சாய்ந்திரம் போது அவன்கிட்ட பேசுவோம் இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு மிகப்பெரிய தவறு இதற்கு முன்பு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது தைரியமா போட்டு ஜெர்மனி கலைஞன் போயிட்டார் பிளைட் எடுத்துக்கிட்ட முதலமைச்சர் இதை யாருமே கேள்வி கேட்கலீன்னா எப்படி காவல்துறை நமக்காக இருக்கும் அதே நேரத்தில் இன்னொரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க இந்தியாவுல இருக்கக்கூடிய பெரும் நகரத்துல முப்பத்தொரு நகரத்தை ஸ்டடி பண்றாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த நகரத்தில் இருக்கு முப்பத்தி ஒரு நகரத்தை படிக்கின்றார்கள் சென்னை முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா வந்திருக்கு சென்னையில பாதுகாப்பு என்பது இந்திய அளவுல பெண்களுக்கு குறிப்பாக முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஒன்றாவது நகரமாக சென்னை அந்த என்ஐ ஆரை மத்திய அரசு நடத்தக்கூடிய சர்வே பெண்கள்ட்ட கேக்குறாங்க அம்மா நீங்க பாதுகாப்பா உணர்றீங்களா ஆறு சதவீத பெண்கள் மட்டும் சென்னையில் சொல்றாங்க மிக பாதுகாப்பாக உணர்கின்றேன் வெறும் ஆறு பேர் நூத்துக்கு நாற்பத்தி ஆறு பேர் சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணர்றேன் அப்ப ஆறு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுங்க மிச்சம் நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள் ரெண்டு பெண்கள்கிட்ட போய் சரவை எடுத்தீங்கன்னா அதுல ஒரு தாய்மார் ஒரு சகோதரி சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணர்லைங்க எனக்கு இந்த ஊர்ல பாதுகாப்பு இல்லை எவ்வளவு பெரிய தலைமுடிவு இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா நாம வந்து நிக்கிறோம் அன்பு சொந்தங்களை எனக்கு இதெல்லாம் சொல்றாங்க இன்னைக்கு ஒரு ஒரு வண்டியில காவல்துறை அதிகாரி போறாங்க ஒரு ஒரு வண்டியில கான்ஸ்டபிள் அவங்க நிக்கிறாங்க இத்தனை பேர் ஆயிரக்கணக்கானவங்க அந்த அந்த பாருங்க அந்த வெயிட் எல்லாம் அதெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ வருங்க அந்த வெயிட் எல்லாம் அதெல்லாம் தூக்கி அந்த பாடி ஆர்மர் எல்லாம் போட்டு நிக்கிறாங்க அதனால் கலவரத்தை ஏற்படுத்துவது இங்க இருக்கிறவங்க யாரும் இல்லைங்க கலவரத்தை ஏற்படுத்துவது அரசுதான் கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலும் கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு அதற்கு பலிகடா யாருன்னா காவல்துறை பலிகடா இந்த மாதிரி டிஜிபியை போட்டீங்கன்னா எட்டு பேர்த்து நீங்க தள்ளி வச்சுட்டு ஒன்பதாவது ஆள போட்டீங்கன்னா எப்படி காவல்துறை டிசிப்ளின்டா ஹையரார்க்கியா ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் கேட்பாங்க அந்த பொறுப்பு டிஜிபியினுடைய பொறுப்பு பதவியேற்க கூடிய விழாவில் முதல் எட்டு பேர் போய் பங்கேற்கலாம் எப்படி மூஞ்சி மூஞ்சி பார்த்து ஒரு மீட்டிங்ல பேசுவாங்க இதுதான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு லட்சணம் இதெல்லாம் நம்ம கேட்கணுங்க இதுவும் நீங்க ஓட்டு போடும்போது யோசிச்சு போடும் அதாவது வரக்கூடிய டிஜிபி இவருக்கு ஆகாதமா இவங்களே நினைச்சுக்கிட்டாங்க இந்த டிஜிபி எஸ்பியா இருக்கும் போது டிஎம்கே காரணம் சாராயம் காத்தனவன் பிடிச்சாங்க அந்த அம்மா அப்ப இந்த அம்மா வெளிவை இவர் லாட்ரி வித்தவன் இந்த அம்மா பிடிச்சாங்க இந்த அம்மா வை அப்படியே எட்டு பேர்த்த கழிச்சா எத்தனை பேர்த்தியா கழிப்பீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க இப்படிப்பட்ட ஒரு லட்சணத்துல ஒரு அரசு இருக்கிறதுனால தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும் கடைசியாக இது விநாயகர் சதுர்த்தி நிகழ்வுல இதையும் சொல்லணும் அம்மா அவை பாட்டி விநாயகர் அகுவல்ல வாடிப்பார் பாகும் பால் கொடுக்கிற விநாயகருக்கு தெளிந்த தேனை கொடுக்கற வெள்ள பாகு கொடுக்கிற பருப்பு இவை நான்கும் நான் உனக்கு கொடுப்பேன் நான் உனக்கு கொடுக்கிறேன் விநாயகரே திரும்ப நீங்க எனக்கு என்ன கொடுக்கணும்னா முத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு அவையை பாட்டு கேட்கிறா இந்த நான்கு நான் கொடுக்கிற படைக்கிற உங்களுக்கு பால் கொடுக்கிற தெளிந்த தேன் கொடுக்கிற வெள்ள பாகு கொடுக்கிற பருப்பு கொடுக்கிற நாலு பெசஞ்சு உங்களுக்கு வைக்கிற உங்களுக்கு பிடிக்கும் நாலும் நீங்க எடுத்துக்க எனக்கு திரும்ப முத்தமிழ் கொடுங்க இயலிசை நாடகம் அதாவது ஒரு ஒரு குழந்தையவே நம்ம வீட்டுல படிப்பு ஆரம்பிக்கிறதா முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க அக்ஷர அபியாசம் பண்ணுமா பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க நாடகம் கத்துக்க ஆரம்பிக்கணுமா பிள்ளையார் சொல்லி போடுங்க பரதநாட்டியம் போடணுமா பிள்ளையார வச்சு ஆரம்பிங்க ஏன்னா பிள்ளையாரை பொறுத்தவரை பொறுத்தவரை தான் முழு முதற் கடவுள் எல்லாமே அவர் விட்டு இருக்கு கல்வியை பற்றி இந்த நேரத்தில் பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது தமிழகத்தில் இன்னைக்கு அரசு பள்ளி தனியார் பள்ளி நம்ம பேசுறோம் எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அரசு பள்ளியை முழுவதுமாக மூடிவிட்டால் என்பது உதாரணம் பாருங்க இன்னைக்கு தமிழகத்தில் அறுபத்தி இரண்டு சதவீத குழந்தைகள் தனியார் பள்ளியில முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளி திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது நாற்பத்தி மூன்று சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில இன்னைக்கு முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் அப்படின்னா நாலு வருஷத்துல ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியும் தனியார் பள்ளிக்கு போயாச்சு ஆனா அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒருத்தர் இருப்பார் அவர் வேலை உங்களுக்கு எங்க உதயநிதி ஸ்டாலின் போறாரோ அவருக்கு முன்னாடி ஒரு அறிக்கை எடுத்துட்டு போறது மட்டும்தான் இவர் வேலை நான் சொல்றேன் யாருக்கு அவரான இதெல்லாம் ஒரு பள்ளி கல்வி ஐயா கக்கன் அவர்கள் இருந்த பொறுப்பு காமராஜர் ஐயாவுடைய கேபினட்ல முதல் கேபினட்ல கக்கன் ஐயா கல்வித்துறை அமைச்சராக ஐயா இருந்த பொறுப்பு இன்னைக்கு எப்படிப்பட்ட மனிதர்கள் பெட்ரோமா எடுத்து போறவங்க எல்லாம் கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறாங்க பாருங்க இன்னைக்கு அரசு பள்ளியில முப்பத்தி ஏழு சதவீதம் மாணவர்கள் மட்டும் தான் எழுவத்தி ஒரு சதவீதம் இன்னைக்கு தனியா இருக்கணும் ஏழு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அரசு பள்ளியும் தனியார் பள்ளிக்கு போயிட்டான் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் பாருங்க அஞ்சு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மூணு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி மூணு அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம் தமிழகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு வேற ஏதோ வேணும் அரசியல்வாதிகளுக்கு வேற ஏதோ வேணும் இந்த ரெண்டுமே மேட்ச் ஆகாதனால வண்டி இப்படியே ஓடிட்டே இருக்குது மக்களுக்கு வேற ஏதோ வேணும் அரசியல்வாதிகளுக்கு வேற ஏதோ வேணும் ஆனா ஆட்சியில் உட்கார்ந்து நம்ம நினைக்கிற எதுவுமே நம்ம கிடைக்க மாட்டேங்குது ஆனால் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் மேவா ஏப்ரலான்னு தெரியாதுங்க மேல ஒரு வாழ் நடந்துட்டா நான் முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்கன்னு தேவையில்லை பொருளை கிளப்போம் ஏப்ரல் மாசத்திலையோ மே மாசத்திலையோ எப்போ அந்த தேர்தல் நடக்குதோ அன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் எல்லாம் விநாயகருக்காக ஒரு முனை யோசிச்சு இந்த தர்மத்தை எல்லா தர்மமும் நல்லா இருக்கணுங்க நம்ம யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது அரசு ஒரு தர்மத்திற்கு எதிராக இருக்கிறதுனால இந்து முன்னணி புயலாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் அதாவது இவர்கள் யாருக்கு எதிரி கிடையாது யாருக்கும் எதிரி கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வீரத்துறவி ராமகோபால் ஐயா இந்து முன்னணி ஆரம்பித்த பொழுது என்ன சொன்னார் ஒரு விநாயகரை கொண்டு போறதுக்கே சிரமமா இருந்த பொழுது அவருடைய ஆசை என்னன்னா ஒரு பஞ்சாயத்துல குறைந்த பட்சம் ஒரு விநாயகர் விசாரிச்சு நடக்கணும் வீரத்துறை சொன்ன ஆனா இன்னைக்கு வீரத்துறை அவ்வளவு செஞ்சு அவருடைய வழித்தோன்றர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் லட்சக்கணக்கான விநாயகரை வீதி கொண்டு வந்துட்டாங்க இன்னைக்கு லட்சக்கணக்கான விநாயகரை எல்லா இடத்துக்கும் பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க இது கடந்த நாற்பது ஆண்டுகள்ல தமிழகத்துல ஆன்மீகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் நான் இவங்க எல்லாம் எலெக்ஷன் நிற்க போறாங்களா ஜெயிக்க போறாங்களா எங்க நிற்கிறது கேஸ் வாங்குவாங்க அங்கங்க போனீங்கன்னா நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட்ல இந்து முன்னணிக்காரங்க இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் இரண்டு பேர் மூன்று பேர் பத்து வருஷம் போனவங்களா இருக்கிறாங்க வேட்டுப்பாளையத்தில் நேற்று பார்த்து அவங்களாம் என்ன லாபம் என்ன லாபம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு ரூபாய் லாபம் இருக்கா அங்கே தான் ஊழல் பண்ண போறாங்களா கான்ட்ராக்ட் வச்சிருக்கிறாங்களா ஹைவே ரோடு போட போறாங்களா ஒண்ணும் கிடையாது அவர்கள் ஒரு தர்மத்துக்காக நிற்கின்றார்கள் அதற்காக பேசுகின்றார்கள் அதற்காக வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்கின்றார்கள் அதனால் நாம் எல்லோருமே இந்து முன்னணியை ஆதரிக்க வேண்டிய கடமையும் கட்டாயம் நமக்கு இருக்கு காரணம் நமக்கு ஒரு பிரச்சனை பேசுறதுக்கு தமிழகத்துல ஒரே ஒரு அமைப்பு இந்து முன்னணி மட்டும்தான் இருக்கிறாங்க ஒரே ஒரு அமைப்பு யாரும் கிடையாது யாரும் கிடையாது எல்லாமே அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க இங்க இங்கே பிரச்சனை இல்லாம அங்கேயும் பிரச்சனை இல்லாம அப்படியே சென்டர்ல வண்டி ஓட்டிக்கலாம் ஆனா இந்து முன்னணியை பொறுத்தவரை நேரடியா இருக்கிறாங்க அதனால் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய கட்டாயம் கடமை ஒரு ஒரு இந்துக்களுக்கும் இருக்கு காரணம் அவங்களுக்கு நாம ஆதரவு கொடுக்கறதுனால நாம யாருக்கு எதிரி கிடையாதுங்க இஸ்லாமியர் நல்லா இருக்கணும் கிறிஸ்தவர்கள் நல்லா இருக்கணும் இந்து தர்மத்துக்கு எதிராக அரசு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காரணம் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காரணம் பேசறக்கு ஒரு மனிதன் வேறும் இங்கு இருக்கின்றார் ஆனால் மறுபடியும் மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் எனக்காக நான் திரும்ப திரும்ப சொல்றாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு சரித்திர ஆண்டு அரசியல் நல்ல கூர்ந்து கவனிச்சிங்கிறாங்க சென்னிமலை திருப்பனங்குன்றம் மதுரை ஒரே ஆண்டுல அவ்வளவு பெரிய எழுச்சி நான் பார்த்தது கிடையாது மூன்று திருப்பு முனைகளை

பட்ஜெட்ல இருக்கிற டாக்குமெண்ட் வச்சு நூத்தி ஐம்பத்தி அஞ்சு கோழி சொல்றாங்க வெறும் பொய் மட்டும் பேசப்படுத்த நாடு முதல்வர் அவருக்கும் தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வர போறது இல்லைன்னு அதனால கடைசியாக அரசு பளத்துல ஜெர்மனிக்கும் லண்டனுக்கு ஒரு டூர் போயிட்டு வந்தா அவருக்கும் ஹாப்பி ஆயிரும் நம்ம நிம்மதியா இருக்கோட்னு அவரும் அடுத்தவருக்கு வழிவிட்டு விடுவார் அதனால இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தூய்மை பணியாளர்கள் நண்பர்கள் பெருமளவுல இருக்கிறாங்க அவர்களை பத்தி நம்ம ரோம் பண்டை கால ரோம்ல தீப்பிடிச்சு இன்னைக்கு தமிழகத்துல தூய்மை பணியாளர் நண்பர்கள் எல்லாம் தீப்பிடித்து மலையில வெயில்ல கோயம்புத்தூர் உட்கார்றாங்க மதுரையில் உட்கார்றாங்க சென்னையில் உட்காடுறாங்க முதலமைச்சர் படம் பார்த்து கொண்டிருந்தாராம் பாருங்க இவருக்கும் அந்த ரோம் மன்னர் நீரோக்கு என்ன அடிப்படை வித்தியாசம் இவரெல்லாம் பிள்ளை குட்டியை விட்டு விட்டு ரோட்டில் நமக்காக நிற்கிறார் அவர்கள் செய்யக்கூடிய பணி என்பது கடுமையான பணிகள் அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியாது இல்ல கொரோனா காலகட்டத்தில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னே நமக்கு தெரியாது பல பேர்த்த மறைச்சு அதன் பிறகும் நூற்று கணக்கான மனிதர்கள் அத்த இடத்துல இறந்திருக்கிறார் அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய ஆட்சி என்பது நமக்கு பணி செய்யக்கூடியவர்களை முதன்மைப்படுத்தக்கூடிய ஆட்சியாக இருக்கணும் தூய்மை பணியாளர்களை முதன்மைப்படுத்தணும் அரசு ஊழியர்களை முதன்மைப்படுத்தணும் நர்ஸ் முதன்மைப்படுத்தணும் பஸ் ஓட்டுற டிரைவரை முதன்மைப்படுத்தணும் கண்டக்டர் முதன்மைப்படுத்தணும் கான்ஸ்டபிள் அவங்களை முதன்மைப்படுத்தணும் காரணம் இவங்க நமக்காக ஆட்டோ டிரைவர் இவங்க நமக்காக வேலை செய்யறாங்க ஆம்புலன்ஸ் அதனால் அதையும் யோசித்து நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் வாய்ப்பளித்த அண்ணன் காடேஷ்வா அவர்களுக்கும் அண்ணன் கிஷோர் அவர்களுக்கும் தசரதன் அவர்களுக்கும் இங்கே குழுவில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து மிக சிறப்பாக இந்த விநாயக சதுர்த்தி விசர்ஜன் நடைபெற வேண்டும் என்று எல்லாம் பல இறைவனை கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் ஜனதா கே